மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஆவணி மாதம். எடுத்த காரியங்கள் நிறைவேறும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் அரசாங்கத்தின் மூலம் வந்து போகும். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். திருமணத்திற்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலம் அமைய போகிறது. தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஏன்னா 9ஆம் இடத்த குரு பார்த்தாலும் தகப்பன் காரகனான சூரியனோட கேது இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய உடல்நிலை நிச்சயமாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் உஷ்ணத்தின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துடுறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாள்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலேயானால் 30/8/2025லேருந்து 1/9/2025 வரலும் இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. புதிய காரியங்கள், புதிய விஷயங்களை எடுத்து போகிறதுக்கு வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு ஒரு பசும்பால் ஒரு டம்ளர் கொடுத்துட்டு போங்க. அதாவது உங்களால் முடிஞ்ச அளவு கொடுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணுங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதோட பார்த்தோம்னா புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக அமையும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், தந்தையினுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இது வந்து ஒரு தடவைக்கு 4 தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டம் என்னைக்கு அப்படின்னா 1/9 3/9 வரலும் உண்டான, அதாவது 4/9/2025 வரலும் உண்டான காலகட்டமாக இருக்குது. இதில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போவோம். அதனால் வந்து சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமாக கருதப்படுகிறது. சரி, இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து ரங்கநாத பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. ரங்கநாத பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்கள் வாங்கி சமர்ப்பிச்சுட்டு வாங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. திருமண பாக்கியம் அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் இந்த டிராஃப்டிங், அக்கௌண்டிங் இதிலெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம், வேலையில் மாற்றங்கள், இருக்கக்கூடிய இடத்துலேருந்து மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 4/9/2025லேருந்து 6/9/2025 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய விஷயங்கள் செய்ய வேண்டாம், புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் வந்து பானகம் வச்சுட்டு போவோம், பானகம் கொடுத்துட்டு போங்க. அது வந்து உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும், பணவரவு நல்லபடியாக இருக்கும், புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தையின் சொத்துக்களில் லிட்டிகேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால சிறு சிறு செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுக்கு குடும்பத்திற்காக கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பேச்சில் நல்ல ஒரு இனிமையும் எளிமையும் இருக்கும், நல்ல தீர்க்க சிந்தனை இருக்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். கடகராசிக்காரர்களுக்கு அதுவும் வந்து இந்த பால் மற்றும் குளிர்பானங்கள், அதை தவிர வந்து பால் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், அதை தவிர காய்கறி, கீரை, விளைநிலங்கள், பருப்பு, இந்த மாதிரியான பலசரக்கு கடைகள், அதை தவிர வந்து இந்த ஹோட்டல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அழகு கலையில் இது பண்ணுறவங்க, நாட்டம் உள்ளவர்கள், அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து இந்த மிஸ் யூனிவர்ஸ், மிஸ் இது அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது மிஸ் பியூட்டி கண்டெஸ்டெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல சீரான ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசியிலே சுக்கிரன் வர்றதுனால சற்று அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு சர்ச்சைகள் நிகழக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் கொஞ்சம் சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. எழுத்துப்பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா போட்டி தேர்வில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். போட்டிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியம், மாற்றங்கள், வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 6/9/2025 8/9/2025 வரணும். இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம் போது புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பால் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வந்து. சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். முயற்சிகள் வெளிநாடு போகிறதுக்குன்றதுல நல்லபடியாக இருக்கும். முயற்சிகளில் வந்து ஏற்றங்கள் கொஞ்சம் படிப்படியாக தான் இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய கூட்டுத் தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா அதாவது தொழில் மூலியமாக வருமானங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் படிக்கிறதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்கள் படிக்கிறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளநிலை இந்த மாதிரியான படிப்புகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். டாக்டரேட் பட்டம் வாங்க போகிறவாளுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் அந்த ஆஸ்பத்திரி வரலம்ல போய் இருக்கிறவாளுக்கெல்லாம் அது பின்னடைவு இல்லாமல் நல்லபடியாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதத்தில் உங்களுடைய உடல்நல ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் கூட்டு தொழிலாக இருந்தால் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டான்றதை டெஃபினட்டாக அட்வைஸ் பண்ணுறோம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தேனால், அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வந்து சந்திராஷ்டம காலம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தினால என்ன ஆகும் அப்படின்னா, மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய நேரத்தில், மறைஞ்சு இருக்கக்கூடிய நேரத்தில் மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அந்த காலகட்டத்தில் ஏதாவது டெசிஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது கோசாலையில் போய் உங்களால் முடிஞ்ச அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபடுங்க. அது வந்து ரொம்பவும் ஏற்றம். ஏன்னா ராகு கேது அவள் ரெண்டு பேர்கிட்டயே இருக்க எல்லா கிரகங்களும் உங்களுடைய சூரியன் ராசியின் அதிபதியும் அங்கே அதிலே இருக்கிறதுனால லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு வாங்க. பிள்ளையார் சதுர்த்தி வருது, பிள்ளையாருக்கு ஒரு 9 தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக, வெற்றிகளின் சின்னமாக திகழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். இந்த ஏற்றமான காலத்தில் பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். தொழிலில் வந்து அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து இந்த கணிதத்துறை, டிராஃப்ட்மேன், அதை தவிர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்க, தவிர வந்து லைப்ரேரியன், இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து செவ்வாய் இருக்கிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனஸ்தானத்தை தனஸ்தான அதிபதி சரி, தனக்காரகன் பார்க்கறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஆகும். மூத்த சகோதர சகோதரிகளோட நல்ல ஒரு இணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறது வந்து 10/9/2025 12/9/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதாவது புதிய முடிவுகள் எடுக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா மதிகாரகன் மறைஞ்சிருக்கும் போது மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து பண்ணியே ஆகணுன்ற கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்ட எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கும். நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் வரும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவா, பேப்பர், அதை தவிர லைப்ரரி, இந்த மாதிரியான விஷயங்கள், எழுத்து பணியில் இருக்கிறவா, கலை கட்டுரைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் இது பண்ணுறவா, ஆர்கிடெக்சர் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். துளாராசிக்காரர்களுக்கு எது எடுத்தாலும் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், தீர்க்க சிந்தனை இருக்கும், புதிய தொழில் அமையும், உங்களுக்கு புதிய அதாவது புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்றது ஒருவருக்கொருவர் பார்வைப்படுறதுனால அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் மூலியமாக தூக்கங்கள் களையக்கூடிய வாய்ப்பு, தூக்கங்கள் கலைஞ்சாலும் நிச்சயமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், தாய் தந்தைகளிடம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு பெரும் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழில்துறையில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும். கூட்டு தொழிலில் வந்து சற்று பணம் போடுறத கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் போகிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவு அதிகமாக இருக்கும், இருப்பினும் செலவு அதிகமாக இருக்கும். முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குருவே 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய குழந்தைகள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தாலேயானால் துலாத்துக்கு 12/9/2025 14/9/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் ஒரு 10 குடம் தண்ணி எடுத்து கொடுங்க அபிஷேகத்துக்கு. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதம் துலா ராசிக்காரர்கள் போய் ரங்கநாதரை சேவிச்சுட்டு வாங்க. தாயாரையும் ரங்கநாதரையும் ஸ்ரீரங்கத்தில் போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சொந்த தொழிலில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய மாற்றங்கள் தொழில்களில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் உங்களுடைய கம்பெனியில் இருக்கக்கூடிய கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம காலமும் வருது. சந்திராஷ்டமம் அப்படின்றது வந்து இந்த வாட்டி ரெண்டு இதில் வருது. 14/9/2025, 15/9/2025 இந்த ரெண்டு நாட்களும் சந்திராஷ்டமம். அதை தவிர வந்து 18/8/2025லேருந்து 20/8/2025 வரலும் உண்டான காலகட்டமும் சந்திராஷ்டமமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டை வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுங்க. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் இருக்கும். இருந்தாலும் அலைச்சல் இருக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. படிக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு தடவைக்கு 4 தரம் படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு, உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனை அமையும். முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அபரிமிதமான முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். 8ஆம் இடமும் 6ஆம் இடமும் 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதுசாக கடன் அமையும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல் நல்ல சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் வந்து சொந்த தொழிலில் ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 16/9 அன்னைக்கும், அதை தவிர வந்து 20/8/2025, 22/8/2025 இந்த நாட்கள் வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் உங்களால் முடிஞ்ச ஒரு பசும்பால் ஒரு அரை டம்ளர் கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. ஆஞ்சநேயரை வழிபடுறது நல்லது. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகருக்கு ஒரு 9 தோப்புகரணம் போட்டுட்டு ஒரு 9 தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான பிரச்சனைகளும் சென்று வெற்றி கொடி நாட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். இருப்பினும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடனை திருப்பி கூடிய வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் நல்லபடியான வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு பார்க்குறவங்க நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து புதிய தொழில் விஷயத்தில் பார்த்தாலேனால் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா பார்ட்னர்ஷிப் தொழில் 10ஆம் அதிபதி 10க்கு 10ஆம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது சுக்கிரன் சமசப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதனால் வந்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில நாட்கள் நகர்த்தி வைக்கிறது நல்லது. அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு 23/8/2025 25/8/2025 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மகர ராசிக்காரர்கள் சட்டம் ஒழுங்கு மற்றும் இந்த கோர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, போலீஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர்களை இது பண்ணுறவங்க, மேனேஜ் பண்ணுறவங்க, கான்ட்ராக்டு, சிவில் கான்ட்ராக்ட் இதெல்லாம் வந்து பண்ணுறவங்க, சிமெண்ட்டு, என்ஜினியரிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். இந்த காலத்தில் நீங்கள் வந்து கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் போய் நிச்சயமாக ஒரு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. தேங்காயை உடைச்சி உள்ளே இருக்கிற தண்ணியை கொட்டிட்டு நல்லெண்ணெயை போட்டு துணி திரி போட்டு ஏற்றிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக உங்களுக்கு அது இருக்கும் இடமே தெரியாமல் போகும். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஏழரை சனி வேறு நடக்கிறது, ஜென்ம சனி வேறு நடக்கிறது, ராகுவோடு சேர்ந்து இருக்குது. அபரிமிதமான எண்ணெய் அலைகள் வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையை கேட்கறது ரொம்பவும் நல்லது. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இந்த காலகட்டத்தில் வந்து சமசப்தமத்தில் வந்து கேது, சூரியன் மற்றும் புதன் 3 கிரகங்கள் இருக்கிறது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். சொந்த தொழிலையும் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது மிகவுமே நல்லது. ஏன்னா சொந்த தொழிலில் வந்து 10ஆம் அதிபதி 10க்கு 11ஆம் இடத்துல இருந்தாலும் 8ஆம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இதன் மூலியமாக சிறு சிறு நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த கிராவல்லு, கிரானைட்டு, மைனிங்கு, அதை தவிர வந்து இந்த ஆயில், அதை தவிர எள்ளு சம்பந்தமான தானியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், கருப்பு துணி, அதை தவிர இந்த என்ஜினியரிங்கு, நெருப்பு சம்பந்தமான தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, தூய்மை பணியாளர்கள் இது பண்ணுறவங்க, ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் வழியாக சிறு சிறு தொல்லைகள் நிச்சயமாக வரும். ஏன்னா சப்தமத்தில் சூரியன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில நாட்கள் வந்து தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள். சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச இந்த இது அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போங்க பசுமாட்டுக்கு. உங்களுக்கு நிச்சயமாக சந்திராஷ்டமத்தினால் ஏற்படும் தாக்கம் சிறிது கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வாங்க. பிரத்யங்கரா தேவியை வணங்குறது ரொம்பவுமே விசேஷம். எந்த விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு பில்லி சூன்யம் அது மாதிரி இந்த எதிர்மறையான எண்ணங்களை வைத்து கொண்டு உங்களை நோக்கி பார்க்கறதன் மூலியமாக வரக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் இந்த பிரத்யங்கரா தேவி அப்படின்ற இவங்கள் மூலியமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உடல் நலத்தை ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவுமே முக்கியம். ஆவணி மாதத்தில் நிச்சயமாகவே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். கேந்திரத்தில் போய் இருக்கிறது. உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். சூட்டு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை புது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதுசாக வீடு வாங்கிறதுக்கோ வீட்டின் மூலியமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கூட்டு தொழிலில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நம்ம நல்லது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து இந்த மாதம் 28/8 30/8/2025 வரலும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதனால் ஒருவேளை நீங்கள் வந்து கண்டிப்பாக சில விஷயங்களை பண்ண வேண்டிய கட்டாயங்கள் இருந்ததே ஆனால், அதாவது இந்த முயற்சிகளையோ வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு போங்க, உங்களால் முடிஞ்சுது. அதனால் அதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும். இந்த மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடல் வாழ் பிராணிகளின் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர பார்க்கும்பொழுது இந்த மீனராசிக்காரர்கள் இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அந்த ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.